நடிகர் விக்ரம் மற்றும் துஷாரா விஜயன் நடிப்பில் உருவான வீரதீரன் சூரன் படத்தை அருண்குமார் இயக்கியிருக்கிறார். சியான் விக்ரமின் veera dheera sooran நேற்று மார்ச் 27 அன்று மோகன்லால் மற்றும் பிருத்திவிராஜ் சுகுமாரனின் L2 எம்புரானுடன் மோத இருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக veera dheera sooran சட்டத்தடையை எதிர்கொண்டதால் அதன் அமெரிக்க பிரீமியர் மற்றும் அதிகாலை காட்சிகள் ரத்து செய்யப்பட்டன. இப்படம் வியாழன் அன்று வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. படத்தின் ப்ரமோஷன் பணிகளும் விறுவிறுப்பாக நடந்து வந்த நிலையில் இப்படத்திற்கு திடீரென்று கோர்ட்டு தடை விதித்ததால் திட்டமிட்டபடி படம் வெளியாகவில்லை. தமிழ்நாட்டில் பகல் காட்சிகள் ரத்து செய்யப்பட்டது. படத்தின் திரையரங்கு வெளியீட்டிற்கு முன்பே படத்தின் ஓவர் the top உரிமைகளை விற்கும் ஒப்பந்தத்தை மீறியதாக கூறி படத்தின் தயாரிப்பாளரான ரியா ஷிபு மீது பிஃபோர் you வழக்கு தொடர்ந்துள்ளது. காலை 9 மணி காட்சிகள் ரத்து செய்யப்பட்டன. ஏனெனில் டெல்லி உயர்நீதிமன்றம் வியாழக்கிழமை காலை 10:30 மணி வரை படத்தின் வெளியீட்டிற்கு இடைக்கால தடை விதித்ததாக கூறப்படுகிறது. டெல்லி ஹைகோர்ட் ரூபாய் 7 கோடியை கோர்ட்டில் டெபாசிட் செய்ய வேண்டும் என்றும் 48 மணி நேரத்தில் படத்தின் சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் கோர்ட்டில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார். நேற்று பிற்பகல் இருவருக்கும் இடையே சமரசம் ஏற்பட்டதை அடுத்து கோர்ட்டு தடை நீங்கி வீரதீரன் சூரன் படம் நேற்று மாலை தமிழகம் முழுவதும் வெளியானது.